அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று கடுமையான ஒரு சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுமையுடன் கையாள வேண்டும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த சமநிலையுடன் இருக்க வேண்டும். தெய்வீக காரியங்கள் உங்களுடைய மனதிற்கு நிம்மதியும் மன நிறைவையும் பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் சில தவறுகள் செய்ய நேரிடலாம். பணி செய்யும் முறையை நீங்கள் திட்டமிட்டு அமைத்து கொள்வது நல்லது. இன்று உங்கள் வாழ்க்கை துணையாரின் விருப்பப்படி நடந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்களுடைய இல்லத்தில் தேவையற்ற குழப்பங்களை தவிர்க்கலாம். பண வரவிற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கு. கூடுதல் செலவினங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக அமையாது. நீங்கள் கடுமையாக போராட நேரிடலாம். அசௌகரியங்கள் காணப்படலாம். துயரமான சூழ்நிலைகள் காரணமாக நீங்கள் திருப்தியும் மன அமைதியும் இழப்பீங்க. தொழிலை பொறுத்தவரை இன்று திருப்திகரமற்ற நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்துல சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால் உங்கள் வாழ்க்கை துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. இழப்புகளை சமாளிக்க பெரிய முதலீடுக்கான முடிவுகளை நீங்க தவிர்க்க வேண்டும். மன அழுத்தத்தின் காரணமாக உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய மேன்மைக்கும் முன்னேற்றத்திற்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று வளர்ச்சிக்கான சில சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். திறமையுடன் பணியாற்ற உங்களுடைய பணிகளை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். இன்று உங்கள் துணையிடத்தில் மேம்போக்காகவும் நல்ல ஒரு சூழ்நிலையில் நடந்து கொள்ள வேண்டியதும் நல்லது. வலுவான அணுகுமுறை உங்களுக்கு நல்லுறவை பாதிக்கும். மோசமான நிதி நிலைமை காணப்படுகிறது. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது அவசியம். இன்று சளி, இருமல் போன்ற உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, எதிர்காலத்தில் சாதிப்பதற்கான பெரிய கனவொன்றை நீங்கள் காண்பீங்க. உங்களுடைய இலக்குகளை நோக்கி உங்களுடைய ஆற்றலை நீங்கள் பயன்படுத்துவீங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைகளை பாராட்டுவாங்க. உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் வாழ்க்கை துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளையும் உணர்வுகளையும் நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. எதிர்காலம் பற்றிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பண விஷயத்தில் சுதந்திரமாகவும் திருப்தியுடனும் காணப்படுவீங்க. உபயோகமான காரியங்களுக்கு என்று பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்புள்ளவர்களாக இயங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களில் நீங்கள் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய உழைப்பிற்கான பலன்கள் இன்று கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் உங்களுடைய உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் வாழ்க்கை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கான ஏற்ற நாள். சமநிலையான மற்றும் சமயோகித அணுகுமுறை காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணவரவு தாராளமாக காணப்படும். உடனடி மற்றும் எதிர்கால தேவைகளுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நன்றாக இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்களை உணர்வீங்க. மன அழுத்தம் ஏற்படலாம். பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலாம். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பணிகளில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்கள் காரணமாக தவறான ஒரு புரிந்துணர்வு கொண்டு உங்கள் துணை இடத்துல தேவையற்ற வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மூலம் மன அழுத்தத்தை நீங்கள் குறைக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத சில நிகழ்வுகள் காரணமாக சற்று பதட்டமான நிலை காணப்படலாம். நீங்கள் என்ன செய்வது என்று அறியாமல் திகைக்கும் நிலை காணப்படும். இன்று வேலைகள் உங்களுக்கு மழை போல வந்து குவியும். எனவே அதற்கேற்றாற்போல் திட்டமிட்டு நீங்கள் வேலை செய்வது நல்லது. நகைச்சுவை உணர்வுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். மன அழுத்தத்தின் காரணமாக இன்று உங்கள் வாழ்க்கை துணையிடத்தின் பேசும்போது வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். நிதி நிலைமை உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இறை வழிபாட்டின் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான வழிமுறைகளை நீங்கள் காண்பிப்பீங்க. உங்களுடைய பாதையில் வரக்கூடிய தடை கற்களை நீங்கள் உடைத்தெறிவீங்க.
இன்று உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையிடத்துல மகிழ்ச்சியாக நீங்க காணப்படுவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வும் நல்லுறவும் மேம்படலாம். திருப்தியான நிதிநிலை இருக்கு. சேமிப்பு மூலம் பணவரவு கூடும். ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படுகிறது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையில உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று அசௌகரியங்களும் தேவையில்லாத மன வருத்தங்களும் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று அதிக பணிகள் காரணமாக நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. வேலை காரணமாக இருந்தாலுமே புத்திசாலித்தனமாக நீங்கள் சமாளிப்பீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நட்பான அணுகுமுறை தேவை. நிதியை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் குறைவாக காணக்கூடியதாகவும் பண பற்றாக்குறை ஏற்படலாம். முந்தைய இரவின் தூக்கமின்மை காரணமாக மன வலு அழுத்தம் மற்றும் அதன் விளைவாக தலைவலியும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களின் குறிக்கோள்களை அடைய நீங்கள் மிக சிறந்த இந்த நாளை நீங்கள் அமைச்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. செழிப்பான எதிர்காலத்திற்காக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று மலை போல் குவியும் வேலையின் சுமை காரணமாக நீங்கள் கவலைப்படுவீங்க. உங்களுடைய மனதிற்குள் அலைமோதும் கவலைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உங்களுடைய பேச்சில் கடுமை காணப்படும். அதிர்ஷ்டம் குறைவான நாள். வரவும் செலவும் சேர்ந்து வருவது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நேர்மறையான சிந்தனைகள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் கவலையுடன் காணப்படுவீங்க. மன அழுத்தமான சூழ்நிலைகள் உங்களுடைய சமநிலை இழந்து காணப்படும். மனதை அமைதியுடனும் லேசாகவும் வைத்திருக்க வேண்டியதும் வெளியிடங்களுக்கு குடும்பத்துடன் செல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று வேலையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பயணத்தின் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக பேசுவீங்க. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. சில ஆரம்ப கட்ட போராட்டங்கள் மற்றும் தடைகளுக்கு பின்பு பணவரவு உண்டு. நீண்ட கால நிலுவையில் உள்ள பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு என்றாலுமே குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.